யாருட மடியில் அந்த புள்ளகளை தந்திருக்கிறனோ உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது அமானிதம் தாயும் தகப்பனும் செய்ய வேண்டிய கட்டாயமான ஒரு பொறுப்பு இருக்குது இந்த பொறுப்பு தான் இந்த நூற்றாண்டுல இருக்கிற ஆக பெரிய சவால் இந்த ஜமான்ல அணுகுண்டு செய்யறது சவால் அல்ல அது உருவாகி இருக்கிறவன அழிக்கிறதுக்கு சென்று கொண்டிருக்கிறான் பெரிய பில்டிங்கள் கட்டுறது சவால் அல்ல இந்த சமானில் உள்ள சவால் உண்ட மடியில பிறந்த குழந்தைய நல்லவனாக்கிறதுக்குரிய முயற்சி செய்யறது நல்லவர்களாக உருவாக்கி எடுக்கிறது அவன் கெட்டு போகாம மானத்தை காத்தில பறக்க விடாம உண்ட மகளையும் மகனையும் நீ தயாரித்தெடுக்க முடியும் என்றால் இந்த காலத்தில் நீ சாதிக்கிற ஆக பெரிய சாதனை ஆக பெரிய சாதனை அல்லாஹ் பொறுப்பாகவே தந்திக்கிறான் எதுவரைக்கும் அல்லாஹ் பொறுப்பு தந்தான் குழந்தை அன்பளிப்பா தந்தாச்சு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஸ்கூல்ல படிக்க விட்டு அல்லது பதினெட்டு வயசு வரைக்கும் படிக்க விட்டு படிக்க விட்டாச்சு ஜொப் தேடி குடுத்துட்டேன் என்ன பொறுப்பு முடிஞ்சு குரான் ஹரிஸ் லிங்க சரி இருக்கிறா அப்படி ஜொப் தேடி கொடுத்தா வாப்பா விட்டுடுவான் இருக்கிறா அப்படி சொத்தெல்லாம் எழுதி கொடுத்தாச்சு வாப்பட கடமை முடிஞ்ச நெருக்குதா மகனை நிக்காக பண்ணி கொடுத்துட்டார் குடும்பத்தில் மகளுக்கு நல்ல ஒரு பார்த்து பண்ணி மாப்பிள்ளாங்க விட்டுருவானா ஆண் மிக தெளிவாக சொல்லுது தாய் தந்தையுடைய பொறுப்பு என்ன தெரியுமா உங்களோட பிள்ளைகள் நரகம் போகாம பாதுகாக்க இது சொல்லப்பட்டிருக்கிறது மூமிங்களுக்கு முதல் வேலை உங்களை நரகத்தில் இருந்து பாதுகாக்கிறது முதலாவது உங்களை பாதுகாத்தீங்களான்னு யோசனை பண்ணிக்கோங்க நீங்க இப்ப மூத்தானா உங்கட கபரு சுவர்க்க பூஞ்சோலையா அல்லது நரக நெருப்பாண்டு யோசனை பண்ணுங்க ரெண்டாவது வேலை உங்கட மனைவியும் பிள்ளைகளையும் நரகத்திலிருந்து இருந்து பாதுகாக்க அம்ரு அம்ரு ஈஜாப் ஹூ என்பது அம்ரு ஈஜாப் ஃபர்து ஐன் செஞ்சே ஆகும் ஆனா நாங்க இதை செஞ்சிட்டோமான்னு பார்க்கணும் பொறுப்பை செஞ்சிருக்கிறோமா மற்ற மற்ற இபாதத்தில் எல்லாம் போயிட்டு நபிசல்ல சுண்ணத்தை தேடுறோம் தொழுகையில தேடுறோம் உதவு எப்படி செய்யணும் ஹதீஸ்ல நுணுக்கமாக தேடி சண்டை கூட வருதங்க தொழுகை எப்படி தொழும் தக்வீர் எப்படி கட்டணும் நல்ல நுணுக்கமாக தேடுறோம்

அல்லாஹ் எனக்கு பொம்பளை புல்லகளை தந்திருக்கிறார் நபி அலை சலாத்து வசலாம் நாலு பொம்புள புள்ளக வாப்பா நாலு பேரை சொர்க்கவாதி ஆக்கினோடு வாப்பா மூணு பேரை ஏற்கனவே அனுப்பிட்டு நாலாவது ஆளுடைய காதுக்குள்ள சொல்லிட்டு போனாங்க என் குடும்பத்தில் முதலாவது ஆளாக என்னோடு நீங்க தான் வந்து சேருவீங்க அப்படி வெற்றிகரமாக உலகத்தில ஒரு குடும்பத்தை வழி நடத்திய வாப்பர சூழ்நா எப்படி வழிநடத்தினாங்கன்னு ஒரு ஆலிமு கிட்ட இருந்து படிச்சோம் இது பெரிய ஒரு நெருப்பு புள்ளகளை பாதுகாக்கிறது எவ்வளவு கஷ்டமான ஒரு காலம் அதனால அதனாலதான் சகாபாக்கள் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு போனாங்க பிள்ளைகளை நரகத்தில் இருந்து பாதுகாக்கிறது சின்ன வேலை ஒன்று அல்ல தப்சீர் கசீர்ல ஹதரத் அலிரவி அல்லான் மிக தெளிவான கருத்து எழுதப்பட்டிருக்கிறது பிள்ளைகளை நரகத்தில் இருந்து பாதுகாக்க ரெண்டு வழிகள் இருக்குது ரெண்டு விஷயங்களை கொடுங்க ரெண்டு விஷயங்களை கொடுங்க முதலாவது கொடுங்க பித்த அலீம் அல்லாவுடைய ரசூலுடைய அறிவை கொடுங்க